இருக்க வேண்டும். நியாயமான வேட்பாளர்கள், நாணயமான வேட்பாளர்கள், மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்காத வேட்பாளர்கள் யார் என்பதை மக்கள் பார்வைக்கு நாங்கள் வைக்க காத்திருக்கிறோம். நாங்கள் இரண்டு ஆண்டுகளிலே நான் இருந்தபோது செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள், கொண்டு வந்த திட்டங்கள், இந்த இருபது ஆண்டுகளிலே மூடி மறைக்கப்பட்ட திட்டங்கள், இதையெல்லாம் மக்களிடத்திலே சொல்லி பாரத பிரதமருடைய அத்தனை திட்டங்களும் மக்கள் நல திட்டங்களாக மக்களுக்கு சென்று அடைந்திருக்கின்றன. இந்த மாவட்டத்திலே மட்டும் பாரத பிரதமருடைய பல்வேறு திட்டங்களின் மூலமாக இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் பயனடைந்திருக்கிறார்கள். அந்த பயனாளிகள் நிச்சயமாக வாக்கு வங்கிகளை உருவாக்குவார்கள். அந்த பயனாளிகளையும் நாங்கள் தொடர்ந்து சந்திக்கின்றோம். எங்களுக்கென்று வாக்குச்சாவடி இருக்கிறது. எங்களுக்கென்று இங்கே பூத் கமிட்டியை தாண்டி எங்களுடைய சக்தி கேந்திர அமைப்புகள் இருக்கிறது. அதற்கும் மேலாக எங்களுடைய மண்டல அமைப்புகள் இருக்கிறது. அதற்கும் மேலாக எங்களுடைய அணி பிரிவு அமைப்புகள் இருக்கிறது. அதற்கும் மேலாக எங்களுடைய மாவட்ட பொறுப்பு இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில இருந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, அது மிகப்பெரிய கட்சி என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவருடைய வாக்கு வங்கி பெரியது என்பதையும் இந்த தொகுதி மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆக பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, இங்க இருக்கக்கூடிய மற்ற இயக்கங்களாக இருக்கக்கூடிய தமாக, அது போலவே இன்றைக்கு ஓபிஎஸ் அணி, அது போலவே மற்ற அணிகள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடன் இணைந்து மிக பலமான ஒரு கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். யாரெல்லாம் எங்களை எள்ளி நகையாடினார்களோ அவர்கள் முகத்திரையை கிழிப்பதற்கு இந்த தேர்தல் நடக்கப் போகிறது. அது நடந்து வெற்றி விழாவாக விரைவில் அமையப் போகிறது. இந்த வாக்காளர் பெருமக்களை உங்கள் மூலமாக நான் கேட்பதெல்லாம், இந்த பாரதிய ஜனதா இயக்கத்திற்கு ஐயா மோடி அவர்களுடைய ஆட்சியை இந்த நாடாளுமன்றத்திலே கொண்டு வருவதற்கு இந்த பதினாறு லட்சம் வாக்காளர்களுடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றத்திலே எழுப்பி சென்று இந்த நாடாளுமன்றத்தினுடைய வளர்ச்சிக்காக என்ன காரியங்களை எங்களால் செய்ய முடியுமோ நாடாளுமன்றத்திலே பணியாற்றி இந்த பதினாறு லட்சம் வாக்காளர்களுடைய கோரிக்கைகளை எடுத்து சென்று நிறைவேற்றுவதற்கு நாங்கள் பணியாற்றுவோம் என்ற உறுதியை மக்கள் மத்தியிலே உங்கள் மூலமாக தெரிவிக்க ஆசைப்படுகின்றோம். ஆக எல்லா மக்களுடைய கோரிக்கைகளும் எடுத்து சென்று என்ன காரியங்களை எங்கள் அரசு மூலமாக செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொடுப்போம் என்ற உறுதியை சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். விரைவிலே எங்களுடைய வேட்புமனு நாள் உங்களுக்கு தெரிவிக்கப்பட இருக்கிறது. அது திங்கட்கிழமையாக இருக்கலாம். அன்றைய தினம் மிகப்பெரிய நல்ல முறையிலே வேட்பாளர் வேட்புமனுவை நாங்கள் அளிக்க இருக்கின்றோம். அதையும் தாண்டி பாரத பிரதமருடைய வருகை குறித்து உங்களுடன் நான் அதை சொல்ல பின்னால் உங்களிடத்தில் எடுத்து வைக்கின்றேன். அவர் எப்போ வருவார், எவ்வளவு நேரத்துக்கு வருவார், எவ்வளவு நேரம் பேசுவார் என்றுதான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இந்த முதற்கட்டமாக இந்த பத்திரிகை சந்திப்பு, இந்த பத்திரிகையாளர் செய்தி என்பது எங்களுக்கான வெற்றி அல்ல, அது உங்களுக்கான வெற்றி என்று நான் உங்கள் மத்தியிலே வைத்து வணக்கத்தோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
பொதுவா சார், krishnagiri தொகுதியை பொறுத்த வரைக்கும் லோக்சபா தொகுதியில ரயில் திட்டங்களை மட்டுமே வச்சு பதினஞ்சு இருபது வருஷமாக, அதாவது நீங்க தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டுல இருக்கும்போதும் சரி, கடந்த காலகட்டத்தில் செல்லகுமார் செய்ததும் சரி, ரயில்வே திட்டம் ஒரு பதினோரு வாட்டி சர்வே எடுத்து முடிஞ்சிச்சு, திட்ட அறிக்கை வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அடுத்து வந்து நான் தான் அறிவிக்க போறேன்னு அவர் சொல்றதும் உங்களுக்கும் அவருக்குமான கருத்து மோதல்களா போகுதே தவிர, அந்த திட்டத்தை தாண்டி நாங்க இந்த லோக்சபா தொகுதிக்கு இதை செய்ய போறோம், பெரிய பெரிய செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ரயில்வே திட்டம் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் அதை தாண்டி மற்ற விஷயங்களை பற்றி மக்களிடம் எடுத்து சொல்லலையோ அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது சார்.
ரயில்வே திட்டம் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன, இப்போ சொல்றேன். போன வாரம் நான் வந்து அஸ்வினி வைஷ்ணவன் சென்னை வந்த போது அமைச்சரை சந்தித்தேன். டிபிஆர் ரெடியாகி போயிடுச்சு. இப்போ டிபிஆர் வந்து அந்த கேபினெட்டுடைய மீட்டிங் போகும்போது, அதுக்கு முன்னே நிதி ஆயோக் போகும்போது போயிட்டு பிரைம் மினிஸ்டருடைய கே கடைசியாக பிரைம் மினிஸ்டருடைய அறிவிப்பு போகும்போது இந்த திட்டத்தில் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பிரைம் மினிஸ்டருடைய கதிசக்தி திட்டத்தின் மூலமாக அனுமதி பெற்று மத்திய அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பதாக மீண்டும் உறுதி கொடுத்திருக்கிறார். இது நிலைகள் மாறி தாண்டி பதினோரு சர்வே நான் ஒத்துக்கிறேன். நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சர்வே இருக்கு, நீங்க பார்க்கலாம். இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு. அன்றையிலிருந்து இந்த வரை தொடர்ந்து இந்த பணியை நாங்கள் தான் செஞ்சிட்டு இருக்கோம். அது வெற்றி பெறாம நாங்கள் விட மாட்டோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம், அதனுடைய அடிக்கல் நாட்டு விழா, தொடக்க விழா நடக்கப் போகிறது. இதை அறுதிட்டு உறுதிட்டு நான் சொல்லக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ என்னன்னா, டிபிஆர் போனதுடைய சில விஷயங்கள் மாற்றப்பட்டு மேலே போயிடுச்சு. அவர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒத்துக்கினார். பிரைம் minister வரும்போது இதுக்கான திட்டத்தை அறிவிக்க இருக்கிறார். அப்போ நீங்க அதை எடுத்துக்கலாம். அவர் வரும்போதுதான் மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு ஐம்பது சதவீத பணம் கொடுக்கறது மத்திய அரசாங்கம். இந்த ரெண்டு அரசாங்கமும் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்குன்னா, திட்ட அறிக்கை டிபிஆர் தயார் செய்வதற்கு ஒரு டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த டெண்டர் முடிச்சு அவங்க வரும்போது மத்திய அரசாங்கம் அதற்கான ஏற்கனவே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இப்போ ஐம்பது சதவீத பணத்தையும் கொடுத்து நிறைவேற்ற போறாங்க. இது ஒண்ணு. அடுத்த வந்து நான் விமான நிலையத்தை பத்தி சொன்னவங்க, இந்த ரெண்டு தனியார் விமான நிலையம் இன்ன வரைக்கும் ஒரு முடிவு வராம இருக்கு. அதையும் பேசிட்டு இருக்காங்க. விரைவில் ரெண்டு விமான நிலையங்களும் சேர்ந்து கூட்டணியாக ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராக hosur விமான நிலையம் வரப்போகிறது. அது நடக்க போகிறது. இது இதையெல்லாம் தாண்டி இந்த பகுதியிலே தொழில் வளர்ச்சிக்கான பல்வேறு காரியங்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம். கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கு.
சைலண்டா இருங்க.
தொழில் வளர்ச்சி என்பது மாநில முதல்வர் என்ன செய்கிறார்ன்றது ஒரு பக்கம், இங்க இருக்கக்கூடிய அசோக் லேலண்ட்ல இருந்து ஓலால இருந்து டாட்டாவில இருந்து எல்லா தொழிற்சாலைகளும் வருவதற்கு நாங்கள் மிக முழு காரணமாக இருக்கிறோம். இடத்தை கொடுக்கறது மாநில அரசாங்கத்துடைய பணி. மற்ற காரியங்களை அவங்க சப்சிடி கொடுக்கறது, உலக முதலீட்டாளர் கொண்டு வந்து சேர்த்துறது, இதெல்லாம் அதிகமாக எங்களுடைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து நடைபெறும். நான் ஏற்கனவே சொன்னதை போல இனியும் ஓராண்டு காலத்திலே கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான முதலீடுகள் krishnagiri யை தொடர்ந்து hosur வரை உண்டாக்கப்படும். நாற்பத்தி ஆறாயிரம் இருந்து நான் போன pressmeet ல சொல்லும்போது பத்தாயிரம் கோடி ஏற்கனவே வந்துருச்சு. இப்ப கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கோடி தொழிற்சாலைகள் இங்கே முதலீடு செய்ய காத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே செமி கண்டக்டர் தொழிற்சாலை டாடா உருவாக்கி இருக்கிறது. டோலேரால போன வாரம் தான் பிரைம் minister அஸ்வினி வைஷ்ணவ்லாம் போய் திறந்து வச்சுட்டு வந்தார். என்னை பொறுத்தவரை இந்த தென்னகத்துல மிகப்பெரிய செமி கண்டக்டர் தொழிற்சாலை என்பது டாடா தொழிற்சாலை. அதை உருவாக்க போகிறார்கள். அதற்கும் என்னை என்னுடைய உள்கருத்து என்னன்னு சொன்னா, பிரைம் minister வரும்போது அநேகமா டாடா தொழிற்சாலை பார்த்துட்டு வருவார்னு. டாடா தொழிற்சாலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அங்கதான் அந்த செமி கண்டக்டர் இந்தியாவில முதல்ல பண்றான். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம ஊருக்கு வருவாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான ஐடியா கொடுத்துருக்காங்க, அவங்களும் கூப்பிட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஊருக்கு வருவார். அவர் வரும்போது மிகப்பெரிய அறிவிப்புகள்லாம் நமக்கு வரும். எங்களுக்கு என்னன்னா விவசாயத்துறையும் வளர வேண்டும். விவசாயத்துல இது வரைக்கும் விஞ்ஞானத்தை புகுத்தி அந்த துறை வளர்ச்சியை நாங்க எடுத்து செல்லணும். அதற்கு இப்போ liquid urea, liquid D B D P இதெல்லாம் இருக்கிறது போக டிஏபி இதெல்லாம் தாண்டி இஸ்ரோ மூலமாக வானிலை குறிப்பு, அவர்களுக்கு காப்பீடுகள் சரியாக போய் சேர்ந்திருக்கிறதா, அந்த விவசாயிகளுடைய கடன்கள் அந்த சாதனைகளை வாங்குவதற்கு, டிராக்டர் டில்லர் வாங்குவதற்கு, வங்கி கடன்களை வேகப்படுத்துவதற்கு, அது மட்டுமல்ல சுய உதவி குழுக்கள் பெண்கள் அவர்கள் தயாரிக்கின்ற பொருட்களை விற்பனை செய்வதற்கு, இது மாதிரி பல காரியங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அது பிரதமர் அவர்கள் மிக அருமையாக நம் மத்தியிலே அறிவிப்பார்கள். அவர் வந்த பிறகு இந்த தொகுதியினுடைய வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். இதுதான் கருத்து.
விவசாயிகளை பத்தி சொல்றீங்க. விவசாயிகள் நீண்ட கால கோரிக்கையா மாங்கூழ் தொழிற்சாலை வைக்கணும்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க சார். அதற்கான நடவடிக்கைகள் இல்லை. அந்த தொழிற்சாலை ஆரம்பிச்சா அரசுக்கு அந்நிய செலாவணியான வருமானமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த திட்டத்தை இது வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை? இந்த வாட்டி நிறைவேற்றப்படும்.
You are having a very good question. நம்ம நா நம்ம பகுதியில் கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது மாங்கூழ் தொழிற்சாலை இருக்கு. எழுபதுலேருந்து எண்பது தொழிற்சாலை இருக்கு. அதனுடைய ஒரு குரூப்புக்கு தலைவர் மதியழகன், இன்னொரு குரூப்புக்கு தலைவர் மாதவன். ஒருத்தர் எட்டு ஃபேக்டரி பத்து ஃபேக்டரி வச்சிருக்காங்க. இந்த மாங்கனி கூழ் வந்து ஏற்றுமதிக்கு முன்ன போயிட்டு இருந்தது. இவங்க யாருமே நேரடியாக ஏற்றுமதி செய்வதில்லை, இன்க்ளூடிங் நம்ம அண்ணன் மதியில இருந்து. இவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா டைரக்டா ஏற்றுமதி பண்ணாம மர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்னு இருக்காங்க கல்கட்டால, பாம்பேல. அவங்க இவங்களுக்கு கேன் கொடுத்துட்றாங்க, கார்ட்டூன் கொடுத்துட்றாங்க, இவங்க அதை பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து பட்ஜெட்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாங்கனி இந்த மாங்கூட வந்து காலை உணவுல மதிய உணவுல சேர்த்துறேன்னு சொன்னாங்க. அது நின்று போச்சு. என்ன நடக்குதுன்னா, இந்த மாங்கூழ் எல்லாருமே ஏற்றுமதி தான் கொடுக்குறாங்க, ஆனால் நேரடியாக ஏற்றுமதி செய்வதில்லை. இதற்காக இப்ப பிரதமர்கிட்ட என்ன கேட்க போறோம்னா, இங்க வந்து சிஎஃப்டிஆர்ஐ மைசூர்ல இருக்கு, அது போலவே ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இருக்கு. இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் ஒன்னா இணைச்சு ஒரு ஏற்றுமதி முகாமை, மாங்கூ ஏற்றுமதி முகாம், export zone, export promotion zone, இதை உருவாக்குவதற்கு நிச்சயமாக நாங்கள் துணையாக இருப்போம். அதை அவரும் அறிவிப்பார். அப்போ வந்து உங்களுக்கு எப்படி ஒரு எக்ஸ்போர்ட் ஜோன் இங்கே வருதோ அப்போ வரும்போது நேரடியாக இவங்களாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்குண்டான காரியங்களை மத்திய அரசு. அது போல இன்னொரு கேள்வி இருக்கு. முந்நூற்றி எண்பத்தி நாலு கிரானைட் ஃபேக்டரி இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து லோ லோக்கல் மார்க்கெட் தான் பண்றாங்க. அதுல இன்னைக்கு லைசன்ஸ் இல்லாம பல ஃபேக்டரி மூடி கிடக்கு. ஆக அதனுடைய லைசன்ஸை ஏன் மாநில அரசாங்கம் கொடுக்காம வச்சிருக்காங்க? அதை கொடுக்க வைக்கணும் மைனிங் லைசன்ஸ். அவங்கள வந்து ஒரு ஏற்றுமதிக்கு நாங்க அவங்க சப்போர்ட் பண்ண போறோம். அதுக்கும் ஒரு எக்ஸ்போர்ட் ஜோன்ல இங்கே சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் இல்லை ஒரு எக்ஸ்போர்ட் ஜோனை உருவாக்கி rose exports, mango juice exports, இங்க இருக்கக்கூடிய கிரானைட் எக்ஸ்போர்ட்ஸ், இந்த பகுதியில் உருவாக்கக்கூடிய ஏற்றுமதிக்கு தகுந்த அத்தனை பொருளையும் ஊக்குவிப்பதற்கு hosur லோ krishnagiri லயோ ஒரு எக்ஸ்போர்ட் ஜோனை உருவாக்க போறோம். நான் அதை சொல்ல மறந்துட்டேன், நீங்க கேட்டீங்க, நல்ல கேள்வி. இதுவும் வரப்போகிறது. ஏற்கனவே இது உருவாயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்த நீங்க நோட் பண்ணணும். ஏற்கனவே ரயில்வே அமைச்சர் வந்தப்போ முந்நூறு கோடி ரூபாயில hosur ல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா உற்பத்தி செய்கின்ற பொருள்களை வெளி மாநிலத்திற்கு வெளிநாட்டிற்கு அனுப்புவதற்காக மல்டி மாடல் கார்கோ காம்ப்ளெக்ஸ், பலசரக்கு முனையம், அந்த முனையத்தை உருவாக்கி முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்றதா சொல்லியிருக்கோம். அது hosur ல உருவாக்குகின்ற போது வந்தே பாரத் வருமானு கேட்டீங்க, திறந்துட்டோம். இப்போ இன்னொன்னு வரப்போகுது. இப்போ மதுரை டு பெங்களூர் வரப்போகுது. இது hosur வழியாக போகுது. நம்ம இந்த ரயில்வே வரும்போது சென்னை டு hosur வந்துடும். நாங்கள் சொல்றது எதுலையுமே மாறாது. சில காலம் கழித்தாலும் அதை செய்து முடியும். இதுதான் உண்மை. இதை மக்களுக்கு நீங்க கொண்டு போய் சேருங்க. வேற எந்த கருத்து இருந்தாலும் நீங்க ஆல்வேஸ்.
இப்போ நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க.
சார், அதே போல ஃப்ளவர் வந்து அதிகமா இருக்குது இங்க.
Krishnagiri டோல்கேட்டை அகற்றுவீங்களா?
ஆ அடுத்த இன்னொரு பொருள் இருக்கு, தென்னை நாறு, தென்னையுடைய வளர்ச்சி. அது அந்த செடிகளுக்கும் அதனுடைய பாதுகாப்புக்கும் நாங்கள் உற்பத்திக்கு ஊக்குவிக்க போறோம். இப்போ இங்க போனோம், சந்தூர்ல வந்து இந்த ஒட்டு மாஞ்செடி நிறைய விற்கிறோம், இந்தியா பூரா விற்கிறோம். ஒரு நானூறு நர்சரி இருக்கு. அந்த மா அந்த நான் ஏற்றுமதிக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ அவங்களுக்கு என்ன இன்சூரன்ஸ் என்னன்னே தெரியல. அந்த காப்பீடு கொடுக்க போறோம் எல்லா பொருளுக்கும், எல்லா விளைபொருளுக்கும் அந்த காப்பீடையும் நாங்கள் சேர்த்த போறோம். அது எங்க தென்னையாக இருந்தாலும் மாங்கனியாக இருந்தாலும் அதற்குரிய காப்பீடு திட்டத்தை கொண்டு வரப்போறோம். இது போல மக்களுடைய அடிப்படை ஆள் வாழ்வாதாரத்திற்கு என்ன திட்டங்கள் தேவையோ நிச்சயமாக அதை அறிந்து செயல்படுவதற்கு பிஜேபி முன்னிருக்கிறது. எங்களை பொறுத்தவரை அவர்களை குறை சொல்லி நாங்கள் வாக்குகளை கேட்பதை விட எங்களுடைய நிறைகளை, தலைவர் மோடியின் திட்டங்களை மக்களிடத்தை கொண்டு சேர்த்து அதை அவர்களுக்கு கேட்டு அதன் மூலமாக வாக்குகளை பெற்று நிச்சயமாக வெற்றி.
Krishnagiri டோல்கேட்டை அகற்றுறதுக்கு நட.
சார், ஃப்ளவர் கல்டிவேஷன் அதிகமா இருக்கு இங்க.
Krishnagiri டோல்கேட் அகற்றுறது வந்து செல்லக்குமாரும் நண்பர் தம்பிதுரையும் ஏற்கனவே பேசி முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போ நிதின் கட்கரிக்கிட்டு நான் ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன்.
அது சீக்கிரமா இடத்துல போடுங்கன்னு கேட்டிருக்கேன். அது உண்மையிலேயே நான் இன்வால்வ் ஆகல, அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த பணியை பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு லெட்டர் போட்டு ஆர்டருக்காக வெயிட் பண்றேன். அது மிகப்பெரிய அநியாயம். தமிழ்நாட்டில் தேவையில்லாத அந்த டோல்கேட்லாம் எடுக்கணுன்றது நான் ஆதரிக்கிறேன். krishnagiri தவறி போய் தேர்தல் முடிந்து விட்டால், இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு எழுதி வச்சுக்கோங்க, அறுபது நாட்களுக்குள் இந்த டோல்கேட்டை நாங்கள் வெளியேற்றுவோம்.
சார், வாசனை திரவிய தொழிற்சாலை அமைக்கணுன்றது பதினஞ்சு இருபது வருஷமா விவசாயிகள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்க ஒரு அந்த ஃபேக்டரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா விலை குறையக்கூடிய காலங்கள்ல நிறைய பூக்கள் வந்து வீணாகக்கூடியதா இருக்குது. அதே போல பல்வேறு வகையான மலர்கள் இருக்கிறதால அதுல இருந்து நிறமிகள், அதாவது அதோடைய நிறங்களை பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி வேணும். டேப்லெட்ஸ், மெடிசின்ஸ்க்குலாம் வந்து இந்த மலர்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய நிறங்கள் தான் அதுக்கு பயன்படுது. அந்த ஃபேக்டரியும் இங்க கொண்டு வரணுன்றது தொடர் கோரிக்கையா இருந்துட்டு வருது.
கரெக்ட் பாயிண்ட். இப்போ this is called floriculture. Is called floriculture. Rose exports, jasmine exports. இப்போ மதுரையில் வந்து மல்லிகை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அதுல இருந்து அந்த எண்ணெய் பொருள் எடுக்கிறாங்க. வாசனை திரவியம் அதற்கு பேரு ஆயில். இப்போ கார்டமம் ஆயில் இருக்கு, அந்த மாதிரி ஃப்ளவர்ல இருந்து ஆயில் எடுக்கிறாங்க. இது வந்து நல்ல கோரிக்கை. ஆனா இதுல அரசாங்கம் என்ன செய்ய முடியும்னு பார்க்கணும். இது நம்முடைய திட்டத்திற்கே உள்ள கொண்டு வந்துடலாம். இந்த ரோஸ் எக்ஸ்போர்ட்ஸ்ல இருந்து நம்ம ஒன்றும் கட் பண்ண முடியாது. ஆனால் வேறு விதமான வாசனை திரவியங்கள் இந்த மாதிரி இந்த ஃப்ளவர்ல இருந்து எடுக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணலாம். விவசாயிகளுக்கு உண்மையிலேயே நிறைய விலை கிடைக்கும், அது ஏற்றுமதி ஆகும். ஏற்கனவே வந்து மதுரை இந்த எஸ்என்ஸ் ஆயில் கம்பெனிக்கெல்லாம் இயங்குது. அவங்கள யாராவது சந்திச்சு இங்க வந்து ஃபேக்டரி கொண்டு வரலாம். It is not a big issue, but will tackle it.
திமுக தேர்தல் அறிக்கையில நிறைய சலுகைகள் கொடுக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக தேர்தல் அறிக்கை என்பது ஒரு ஒரு பேப்பர்ல தான். அவங்க எப்பவுமே வாய்மையே வெல்லும் என்று சொல்வார்கள், வாயால் மெய்யை வெல்வார்கள். ஒரு ஒரு ரூபாய்க்கு மூன்று படி என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு மூன்று பிடி ஆக்கினார்கள். எதுவும் கொடுக்க மக்களை அந்த காலத்திலிருந்து ஏமாத்தினாங்க. இப்பவும் வந்து மத்திய அரசு திட்டங்களை காப்பி அடிக்கிறது ஒரு பக்கம், இன்னொன்னு மக்கள்கிட்ட பொய் சொல்லி வாக்கு கேட்கறதுன்றது அவங்களுடைய கொள்கையிலே இருக்கு. அவர்கள் என்ன திட்டங்கள் சொன்னாலும் கூட மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். இதுவரை மக்கள் ஏமாந்தது போதும். திராவிட பிடியிலிருந்து தேசிய பிடிக்கு வர வேண்டும் என்று மக்கள் முடிவு எழுதி எடுத்து விட்டார்கள். நிச்சயம்
இந்த லோக்சபா இதுல மாநில கட்சிகள் தேர்தல் அறிக்கை, லோக்சபா தேர்தல்ல மாநில கட்சிகள் தேர்தல் அறிக்கை கொடுக்குது, அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்னங்கிறத பத்தி சொல்லுங்க.
லோக்சபா தேர்தல் சாத்தியமே இல்லாத எங்க தேர்தல் அறிக்கை வரப்போகுது, பார்க்க போறீங்க. இது வரைக்கும் அவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையை தான் எடுத்து வைக்கிட்டோம். எங்க தேர்தல் அறிக்கையை எடுத்து வைக்கிறோம். நாங்க என்ன பண்ணியிருக்கோம், இது வரைக்கும் எப்படி சாதிச்சிருக்கோம், அவங்க என்ன பண்றோம்னு சொல்லட்டும். நம்ம ஊர்லயே ஒரு பொதுக்கூட்டம் போடலாம். மூணு வேட்பாளரை நீங்க கொண்டு வந்து பத்திரிகை சங்கத்தையும் கூப்பிடுங்க, நான் விவாதத்துக்கு தயார்.
krishnagiri மாவட்டத்துல கிராமப்புற பகுதியில் பாஜகனுடைய வளர்ச்சி எப்படி?
அபரீதமா அபரீதமா குறிப்பாக பெண்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியிலும் அபரீதமா இருக்கு. நான் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நான் செல்லுகின்ற பாதையில உங்களை கூட்டு போறேன். ஒரு ரெண்டு நாள் என்னோட பயணிச்சு வாங்க. சாப்பாடு கிடைக்காது. காலைல ஆறு மணிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் என்னோட நீங்க வாங்க. மக்களுடைய மனநிலையை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க மாத்தி மாறிவிட்டது, நிலைமை மாறிவிட்டது.
அப்ப சாப்பாட்டோட வந்துருவாங்க.
காசு செலவு பண்ணா கூட மற்ற கட்சிகளால் ஜெயிக்க முடியாது. மக்கள் மத்தியிலே அவர்களுடைய இதயத்திலே தாமரை சென்று விட்டது, அடைந்து விட்டது.
வேற
அது போக இந்த பல திட்டங்கள்லாம் இவங்களால் செய்ய முடியாது. எப்படி எம்ஜிஆர் ஒரு காலத்துல ஸ்டாம்ப் விலை குறைக்கிறேன்னு சொல்லி தப்பா போயிடுச்சோ, நான் பெட்ரோல் விலையை குறைப்பேன் அப்படின்னு மறுபடியும் திமுக சொன்னதெல்லாம் இங்க பெரிய தவறான கருத்து. நாற்பத்தி நாலு ரூபா பெட்ரோலுக்கு லோக்கல் டாக்ஸ் அவங்க தானே வாங்குறாங்க, குறைச்சி போடணும், யாரும் வேணான்றான். என்ன ரவி, போதுமா?
நான் டெய்லி வேற சந்திக்கிறேன், நீங்க புதுசா சொல்லுங்க.
நான் டெய்லி சந்திக்கிறேன். நீங்க விருப்பப்பட்டால் டெய்லி நாலு மணிக்கு, இல்லை என்றால் ஒரு நாள் கழித்து ஒரு நாள் என்னுடைய சுற்றுப்பயணத்துல யாராவது வாங்க. டெய்லி நாலு மணிக்கு இரண்டாவது சுற்றுப்பயணம் தொடங்குறதுக்கு முன்பாக உங்களை சந்தித்து விட்டு.